எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, amavasai, தை amavasai சோடசக்கலை நேரம் பார்க்க போகிறோம். இந்த எப்போ வரும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இந்த amavasai சோடசக்கலை என்பது, இந்த சோடசக்கலை என்பது சித்தர்களின் சூட்சும நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி சித்தர்கள் தங்களுக்கு வேண்டியதை வாங்கிக்கிட்டாங்க. அந்த மாதிரி நம்ம அந்த 2 மணி நேரம் நம்மளுக்கு என்ன வேணுமோ ஒரே ஒரு குறிக்கோளை மட்டும் நீங்கள் மனசுக்குள்ளே நினைங்க. உங்களுக்கு வேலை வேணுமா, இல்லை குழந்தை பார்க்க வேணுமா, இல்லை பணம் வேணுமா, இல்லை என்ன வேணுமோ அது ஒரே ஒரு குறிக்கோள். ஒன்று ஒன்றா நடந்த பிறகு அடுத்தது நினச்சிக்கலாம். இப்படி ஒவ்வொரு குறிக்கோளாக நம்ம மனசுக்குள்ளேயே அதை 2 மணி நேரம் நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இது வந்து அந்த அந்த சோடசக்கலை நேரம் என்பது மும்மூர்த்திகளின் ஆசீர்வாதம், சோடசக்கலை லட்சுமிகளோட ஆசீர்வாதம் கிடைக்கிற நாள் அது, நேரம் அது. அந்த நேரம் வந்து பூமிக்கு சில கதிர்வீச்சுக்கள் வரும். அது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம என்ன வேண்டுமோ அது அதன் மூலமாக நமக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் நம்ம பூஜை பண்ணலாம், இது மாதிரி எழுதலாம், இல்லை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இது எப்போ வருதுன்னா 10ஆம் தேதி காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் 3:34 to 5:34 வரைக்கும் இருக்குது. பிரம்ம முகூர்த்த வேளையில் சாதாரணமாக என்ன வேண்டுனாலும் நடக்கும். இது அதி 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 அற்புதம் வாய்ந்த நாளாக இருக்குது. amavasai, தை amavasai வர பித்ருக்களின் ஆசீர்வாதமும் உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அலாரம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பூஜை பண்ணுறா இருந்தால் பூஜை பண்ணுங்கள், இல்லை எழுதுறா இருந்தால் எழுதுங்க, இல்லை மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.